அனுர அரசுக்கு ஏற்பட்டுள்ள தோல்வி, கடும் அதிருப்தியில் நாட்டு மக்கள். வவுனியாவில் போக்குவரத்து போலீசாரை மோதிவிட்டு தப்பிய லொரி சாரதி. யாழில் இரவோடு இரவாக வெளியேறிய இராணுவம். முப்பது ஆண்டுகளின் பின் மக்கள் மகிழ்ச்சி. மட்டக்களப்பை உலுக்கும் சம்பவங்கள். இருபத்தி மூன்று நாட்களில் பதினாறு பேர் உயிர் மாய்ப்பு, அச்சத்தில் மக்கள். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நேற்று தொடங்கிய நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தால் நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளுக்கு செல்லும் நோயாளிகள் அசௌகரியத்துக்கு உள்ளாகியுள்ளதுடன் அரசாங்கத்தின் மீது கடும் அதிருப்தியும் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சரும் ஜனாதிபதியும் இலவச சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக வரவு செலவு திட்டங்கள் மூலம் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்த தவறிவிட்டதாக வைத்தியர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று காலை எட்டு மணி முதல் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரச மருத்துவமனைகளையும் உள்ளடக்கிய இந்த அடையாள வேலை நிறுத்தத்தை தொடங்கியது. வேலை நிறுத்தம் காரணமாக மருத்துவமனைகளுக்கு வந்திருந்த மக்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். மேலும் அவர்கள் வைத்தியர்கள் மற்றும் அரசாங்கத்தின் மீது தங்கள் அதிருப்தியையும் வெளிப்படுத்தினர். தொலைதூரத்திலிருந்து வந்துள்ளோம், வைத்தியர்கள் இல்லை, இந்த அரசாங்கமும் தோல்வி அடைந்துள்ளது. அப்பாவியான எங்களை வைத்தியர்கள் பலிகடாவாக பயன்படுத்துவது மிகப்பெரிய பாவமான செயலாகும். நாங்கள் உயிரிழக்காமல் இருந்தால் மீண்டும் மருந்து வரலாம், மருந்தகங்களில் மருந்து வாங்க வேண்டும். எங்களிடம் பணம் இல்லாததால் ஏழைகளான நாங்கள் அரச மருத்துவமனைகளுக்கு வருகிறோம். வைத்தியர்களின் கோரிக்கைகள் நியாயமானவை என்றால் அரசாங்கம் ஏன் அமைதியாக இருக்கிறது? இந்த அரசாங்கத்தை மிகுந்த நம்பிக்கையுடன் ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். ஆனால் இன்று அரசாங்கத்தால் மருத்துவமனைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. அரசாங்கமும் வைத்தியர்களும் தங்கள் ஆணவத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு நோயாளிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு கல்லடி பழைய பாலத்திலிருந்து வாவியில் பாய்ந்து இருபது வயதுடைய யுவதி ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் கடந்த இருபத்தி மூன்று நாட்களில் மாவட்டத்தில் பதிவான தற்கொலைகளின் எண்ணிக்கை பதினாறாக அதிகரித்துள்ளது. நேற்றைய தினம் தாளங்குடா பிரதேசத்தைச் சேர்ந்த இருபது வயதுடைய யுவதியே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்றிரவு சுமார் ஏழு பதினைந்து மணியளவில் யுவதி பாலத்திலிருந்து வாவிக்குள் குதித்ததை மீனவர்கள் அவதானித்துள்ளனர். உடனடியாக செயற்பட்ட மீனவர்கள் அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் போலீசாருடன் இணைந்து படகு மூலம் சடலத்தை மீட்டு கரைக்கு கொண்டு வந்ததுடன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்த யுவதி கடந்த வருடம் உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவர் எனவும் காதல் விவகாரம் காரணமாகவே இவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக முகாமிட்டிருந்த இராணுவத்தினர் நேற்றிரவு அந்த முகாமை விட்டு முழுமையாக வெளியேறியுள்ள இராணுவத்தினர் சங்கானை படை முகாமுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இராணுவத்தினர் அந்த இடத்தை விட்டு வெளியேறுவது குறித்து கடிதம் ஒன்றை ஐநூற்றி பதிமூன்றாவது காலாப்படை பிரிவின் கட்டளை தளபதி சில தினங்களுக்கு முன்னர் சங்கானை பிரதேச செயலாளர் கவிதா உதயகுமாரிடம் கையளித்துள்ளார். அதே நேரம் பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள இராணுவ முகாமும் அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த பகுதியில் நீண்ட காலமாக முகாமிட்டு குடியிருந்த இராணுவத்தினர் அராலி பகுதியில் உள்ள இராணுவ முகாமுக்கு மாற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பண்டத்தரிப்பு படை முகாமானது நூறு அடி நீளத்தை கொண்டதால் அதனை அகற்றுவதற்கு காலம் தேவை என்பதால் அவர்கள் அங்கிருந்து வெளியேற சற்று தாமதமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கண்டி பிரதான வீதியில் வவுனியா கழுக்குன்னமடுவ பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளை மோதிவிட்டு தப்பிச் சென்ற லொரி சாரதி ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டளையை மீறி பயணித்த சிறிய லொரி ஒன்றை போலீஸ் அதிகாரிகள் இருவரும் பின்தொடர்ந்து சென்ற போதே லொரி சாரதி போலீஸ் அதிகாரிகளை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மோட்டார் சைக்கிளை விபத்துக்குள்ளாக்கிய போது போலீஸ் அதிகாரிகள் இருவரும் தூக்கி வீசப்பட்டு வீதியின் ஒரு ஓரத்தில் விழுந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிள் லொரியில் சிக்கி இழுத்து செல்லப்படும் காட்சி பின்னால் வந்த வாகனத்திலிருந்த ஒருவரின் கையடக்க தொலைபேசியில் பதிவாகியிருந்தது.